Madurai Arittapatti மக்களுக்கு சற்று முன்பாக ஒரு குட் நியூஸ் வந்திருக்கிறது. நேற்றைய தினமே அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இன்று மத்திய அரசு tungsten சுரங்க ஏலத்தை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. அந்த ஏலம் நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதை அந்த ஊர் மக்கள் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. குலவை போடுவதிலிருந்து அங்க இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க, கை குழந்தைங்க முதல் வயதானவர்கள் வரை எல்லோரும் இனிப்புகள் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிறுதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோவில்கள்னு எல்லா இடத்துலையும் மண்ணை தொட்டு வணங்கி மக்கள் ரொம்பவே உற்சாகமாக அந்த கிராமத்திலிருந்தே சில மக்கள் நேரடியாக டெல்லிக்கு சென்று, அதாவது பாஜக மாநில தலைவர் annamalai முன்பே சொல்லியிருந்தது போல அவரோடு டெல்லிக்கு சென்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி சந்தித்திருக்கிறார்கள். நேற்றைய தினமே கிஷன் ரெட்டி அவர்கள் வாய்மொழியாக சொல்லியிருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வமா இன்னும் எங்களுக்கு லெட்டர் வரல அப்படின்னு இன்னமும் டெல்லியில உட்கார்ந்து எங்களுக்கு அதிகாரப்பூர்வமா எழுத்து பூர்வமா அதை ரத்துன்னு நீங்க சொன்னாதான் மதுரைக்கு போவோம் அப்படின்னு அவங்க உட்கார்ந்திருந்து எழுத்து பூர்வமாக அந்த அறிவிப்பை, அதாவது ரத்து செய்த அறிவிப்பை வாங்கி வந்திருக்கிறார்கள். மதுரை மக்கள் ரொம்பவே கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த tungsten சுரங்கம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை எதிர்த்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக போராட்டம் நடந்துட்டு இருந்தது. எதற்காக இந்த போராட்டம், அங்கு என்னதான் பிரச்சனை, எதனால இவ்வளவு எதிர்ப்பு, அதோடு இவ்வளவு கொண்டாட்டத்திற்கான அவசியம் என்ன உள்ளிட்ட நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
tungsten சுரங்கம், மதுரையில் அதற்காக போராட்டம், அரிட்டாப்பட்டி கிராமம் அப்படின்னு கடந்த சில தினங்களா இந்த வார்த்தைகளை கேட்டிருப்போம். குறிப்பா இன்னைக்கு தமிழ்நாடு அசம்பிளில இது குறித்து காரசாரமா விவாதத்தையும் தாண்டி சண்டை நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த tungsten சுரங்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதற்கான போராட்டத்திற்கான காரணங்கள் என்ன, பாதிப்புகள் என்ன, இந்த விஷயத்துல தமிழக அரசினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத குறித்து ரொம்ப விரிவாக இந்த பிரச்சனையை பார்க்க போறோம். மதுரை மாவட்டத்துல அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற பகுதியில tungsten சுரங்கம் அமைப்பதற்காக அந்த பகுதியை ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஏலத்துக்கு எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2015 ஏக்கர், அதாவது அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம் அப்படின்னு அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள் சேர்த்து 2015 ஏக்கர் பரப்பளவுள்ள இடத்தை ஏலத்துல அவங்க எடுக்கிறாங்க அந்த இடத்துல tungsten சுரங்கம் அமைக்கிறதுக்காக. அப்படி சுரங்கம் அமைக்குது அப்படின்னா அந்த இடத்துல தொழிற்சாலை வரும், அந்த இடத்துல வேலை வாய்ப்பு வரும். அப்புறம் எதுக்கு போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி tungsten எதற்காக அப்படின்றத பார்க்கணும். ஸோ tungsten தனிமத்தை பொறுத்த வரைக்கும் அதை அதிகமாக நம்ம எதுல யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, பல்பு நம்ம பார்த்துருந்தோம் அப்படின்னா அதுல ஒரு சின்ன நூலிழை மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இடத்துல தான் tungsten அதிகமாக பயன்படுத்தப்படுது. அதே போல பெரிய பெரிய இயந்திரங்கள் செய்வதற்கு, இயந்திர உதிரி பாகங்கள் கலவைகள் செய்யறதுக்கு இரும்போடையும் பிற உலோகத்தோடையும் tungsten கலக்கப்படுது.
அந்த tungsten இந்தியாவிலேயே வெகு சில இடங்கள்ல தான் கிடைக்குது. எங்கெங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சமீபத்துல ஒரு ஆய்வு பண்றாங்க. அந்த ஆய்வுல தான் மதுரையில் இருக்கக்கூடிய அழகர் மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி பகுதியில tungsten கிடைக்குது அப்படின்னு ஒரு ஆய்வுல தெரிய வருது. அங்க சுரங்கம் அமைக்கலாம் அப்படின்ற ஒரு டெண்டரை மத்திய அரசு விடுது. அதை ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படிங்கிற நிறுவனம் ஏலத்துல எடுக்கிறாங்க. இந்த ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் யார் அப்படின்னு பார்க்கும்போது தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் பிரச்சனை வந்தது இல்லையா? சோ அந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய தாய் நிறுவனம் தான் வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம். ஸோ அந்த ஹிந்துஸ்தான் ஜிங்கினுடைய கிளை நிறுவனம் தான் வேதாந்தா. அவங்க தான் இந்த ஏலத்தை எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனோட full ownership Hindustan Zinc. But இந்த ப்ராஜெக்ட் வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வேதாந்தாக்கு. அவங்க தான் இந்த பகுதியில சுரங்கம் அமைப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள போறாங்க. ஏன் அங்க சுரங்கம் அமைக்கிறதுல பிரச்சனை, எதற்காக அந்த மக்கள் போராட்டம் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதனால எதுவும் பாதிப்பா அப்படின்னா உடலுக்கு பாதிப்பு அப்படிங்கிறத தாண்டி அங்க வேறு சில பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பாக அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம் இதையொற்றி கிட்டத்தட்ட 11 கிராமம் அந்த 2015 ஏக்கருக்குள்ள வருது. இதுல நம்ம மூன்று விதமான பிரச்சனைகளை பார்க்க முடியுது. முதல் விஷயம், அங்க இருக்கக்கூடிய 11 கிராம மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ஏன் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னா ரெண்டாவது விஷயம் அதுதான். அதாவது அங்க சூழலியல் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பகுதியில இருக்கக்கூடிய மிருகங்கள், பறவைகள் இதற்கான வாழ்வாதாரமே பறிபோவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இந்த அரிட்டாப்பட்டி பகுதியிலிருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவுல தான் அழகர் மலை அப்படிங்கிற மலை இருக்கு. அந்த மலையில தேவாங்கு, அது போல அரிய வகை பறவைகள் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட அரிய வகை பறவைகள் மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை தாண்டி அந்த பகுதியில கிட்டத்தட்ட 72 ஏரிகள் இருக்கு. இயற்கை சுனைகள், சுனை ஊற்றுக்கள் 200 இருக்கு. அதே போல தடுப்பணைகள் 3 இருக்கு. ஸோ இவ்வளவு வளமான பகுதி தான் வந்து அழகர் மலை பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பக்கம் நம்ம சுரங்கம் ஆரம்பிக்கும் போது அதனுடைய ரிஃப்ளெக்ட், அதனுடைய பாதிப்பு இந்த மலையிலையும் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் அங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள், பறவைகள், இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய நீர் உள்ளிட்ட ஆதாரங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயமாக எல்லோரும் எடுத்து பேசக்கூடியது அரிட்டாப்பட்டி பகுதி ரொம்ப ரொம்ப தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு தொல்லியல் முக்கியத்துவம் அப்படின்னா கிட்டத்தட்ட கீழடியோட சிலர் இதை ஒப்பிடுறாங்க. 3500 ஆண்டுகள் பழமையான நிறைய விஷயங்கள் அங்க இருக்கிறதாக சொல்லப்படுது. 3500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பெருங்கற்காலத்தை சேர்ந்த சிலைகள், அதே போல 2200 வருஷத்துக்கு முற்பட்ட தமிழி கல்வெட்டுகள் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாண்டிய மன்னர்கள் கொடையாக அளித்த நிறைய விஷயங்கள், அதை குறிப்பிடக்கூடிய வகையிலான சின்னங்கள் இன்னமும் அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப அவங்க சுரங்கம் அமைக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 20 அடி ஆழம் வரைக்கும் அந்த சுரங்கத்திற்கான பள்ளம் வந்து தோண்டப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அது நடக்கும் பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய அந்த தொல்லியல் சான்றுகள் எல்லாமே அழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் அந்த பகுதியில குடவரை கற்கள், சமணர் படுகைகள் அப்படின்னு தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த நம்முடைய தமிழரினுடைய மரபை, கலாச்சாரத்தை, பழக்க வழக்கத்தை, பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய தொல்லியல் சான்றுகள் நிறைய அங்க இருக்கிறதாக சொல்லப்படுது. அதனாலதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா இதை அந்த பகுதி மக்களும் சரி, சமூக ஆர்வலர்களும் சரி, அரசியல் நோக்கர்களும் இதை எதிர்ப்பதற்கான முக்கியமான காரணமாக இருக்கு. இன்னொரு விஷயம், அந்த வேதாந்தா நிறுவனமும் அதே போல அந்த ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனமும் எந்தெந்த நாட்டுலலாம் எந்தெந்த ஊர்லலாம் அவங்க தொழிற்சாலை அமைக்கணும், இல்ல ஏலத்துல எடுத்திருக்கோம் அவங்களோட பணியை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ பெரும்பாலான இடங்கள்ல அவங்களுக்கு எதிர்ப்பு தான் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இதற்கு முன்னாடி ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் ஆப்பிரிக்கா மாதிரியான ஒரு நாடுல அவங்க போய் தங்களுடைய தொழிற்சாலையை துவங்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அவங்க செலக்ட் பண்ண இடத்துக்கு பக்கத்துலதான் ஒரு மிகப்பெரிய ஏரி இருந்திருக்கு. இவங்க தொழிற்சாலைக்கு அனுமதியெல்லாம் வாங்கி அந்த வேலை கொஞ்சம் கொஞ்சமா நடக்கிறப்போ அந்த ஏரி கொஞ்சம் கொஞ்சமா காணாம போக ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு பிறகு ஒரு தனிநபர் வழக்கு தொடர்ந்து போராடி இப்ப அந்த வேலையை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இன்னமும் அங்கிருந்து முற்றிலுமாக அது அகற்றப்படல, அந்த டெண்டரும் ரத்து செய்யப்படல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனாலேயே இப்போ அதே நிறுவனம் இங்க காலூன்ற போறாங்க அப்படிங்கிறதுனாலையும் இதற்கு வலுவான எதிர்ப்பு இருக்கிறத கவனிக்க முடியுது. ஸோ இதெல்லாம் தான் tungsten சுரங்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டம் வெடிப்பதற்கான காரணம். இதுல தமிழக அரசினுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க ஏலத்துக்கெல்லாம் எடுத்திருக்காங்கன்ற தகவல் உண்மைதான். ஆனா தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாம அங்க அவங்க சுரங்கம் தோண்ட முடியாது. அப்படி அவங்க சுரங்கம் தோண்டணும்னா எங்க கிட்ட பெர்மிஷன் கேட்கணும். எங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டு இப்ப வரைக்கும் எந்த ஒரு விண்ணப்பமோ எதுவுமே வரல. வந்தாலும் நாங்க அதை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அசம்பிளிலையும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்படி இதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம், அப்படி கொடுத்தா நான் பதவியிலே இருக்க மாட்டேன் அப்படின்னு அவ்வளவு ஆணித்தரமாக சொல்லி இருக்கிறார். இன்னமும் அந்த பகுதியில போராட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறத பார்க்க முடியுது. இது தொடர்பாக மத்திய அமைச்சகத்துக்கிட்டையும் பேசியிருக்கோம். அவங்களுமே வந்து இது தொடர்பாக மக்களுக்கு அச்சம் இல்லாத வகையில அவங்கள சாட்டிஸ் பண்ற வகையில பதில் அளிக்கப்படும். அதையும் மீறி அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா இதை டிரா பண்ணுவதற்கான வழிகள் இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஸோ இதெல்லாம் தான் ஓவராலா tungsten சுரங்கத்தை ஒட்டி மதுரையை ஒட்டி நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள்.